பாலஸ்தீனத்துல இஸ்ரேல் ராணுவம் இன அழிப்பு யுத்தத்தை ஆரம்பிச்சு இன்றோட 608வது நாளா இருக்குது. ஸோ இன்றைக்கும் இந்த வெறிபிடித்த நாய்கள், இஸ்ரேலிய வெறிபிடித்த கோழைகள், மிருகங்கள், மனிதாபிமானமற்ற நாய்கள், வரம் கொடுத்தவர்கள் தலையிலே கையை வைத்த இந்த கபோதி கூட்டம் இன்னைக்கு 130 அப்பாவிகளை காசால படுகொலை செஞ்சிருக்கின்ற செய்திகள் வந்திருக்குது. மேலதிகமா 500ல இருந்து 550 பேருக்கு மேல படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில செய்திகளை இன்னைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. கோர தாண்டவம் ஆடி இருக்கிறானுங்க. இன்னைக்கு கடந்த 24 மணி நேரத்தில் 130 பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அதாவது இப்ப ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி எல்லாம் தினம் தினம் ஒரு 10 பேர் 15 பேர் தான் கொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப தொடர்ந்து இந்த ஓரிரு வாரங்களாதான் 100 பேர், 130 பேர், 80ன்னு சொல்லிட்டு இறப்பு விகிதம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இதற்கு காரணமா என்ன பார்க்கப்படுதுன்னா, இஸ்ரேல் ராணுவம் இப்ப தரைவழி தாக்குதல்களை ரொம்ப உக்கிரமா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மேலதிகமா வான்வழி தாக்குதல்களையும் இன்னும் கொடூரமா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த இரண்டு தாக்குதல்களையுமே அங்க இருக்கிற அப்பாவி மக்கள் மேலதான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது அகதிகள் முகாம்கள் மேல அங்கதான் மக்கள் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. அங்க அப்புறம் ஸ்கூல்கள்லயும் மக்கள் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்கள் இங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் தாக்கக்கூடாதோ அங்கெல்லாம் தாக்கி, எங்கெல்லாம் மக்கள் அதிகமா இருப்பாங்களோ அந்த இடத்துல எல்லாம் அதிகமா அட்டாக் பண்ணி இன்னைக்கு இறப்பு விகிதத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போறாங்க. இன்றைக்கு 130 அப்பாவிகளை படுகொலை செஞ்சிருக்காங்க. இந்த ஆக்கிரமிப்பு இராணுவம், பயங்கரவாத இந்த இஸ்ரேல், கொடூர இஸ்ரேல், கொடூர இராணுவம் இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்கன்றத பார்க்க முடியுது. மேலதிகமா உங்க மேல நாங்க குண்டுகள் போட்டு கொல்லுவோம், அதை தவிர்த்து நாங்க உங்களை பட்டினி போட்டும் கொல்லுவோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பட்டினி என்ற ஒரு கொடிய ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. காசா முழுக்க சுத்தி வளைச்சு காசாக்குள்ள எந்த விதமான உணவு மருந்துகள் எதுவும் போக முடியாத அளவுக்கு இப்ப நீங்க அந்த மக்களை பார்த்து வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு பஞ்சத்தை ஏற்படுத்தி அந்த மக்களை இன்னைக்கு கொல்றதற்கான அனைத்து விதமான முனைப்புகளையும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐநா ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, இப்ப இன்னும் ஓரிரு தினங்கள்ல அந்த மக்கள் பட்டினியால கொல்லப்பட போறாங்கன்றது. ஸோ இன்றைக்கும் அதே செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஓரிரு தினங்கள்ல அந்த மக்கள் பட்டினியை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. லட்சாதி லட்சம் பேர் இனிமேல் பட்டினியால கொல்லப்பட போறாங்க. இது வேண்டுமென்றே இஸ்ரேல் செஞ்சிருக்கிறாங்க. இந்த வெறிபிடித்த ராணுவம், மனிதாபிமானமற்ற மிருகம், மனிதாபிமானத்திற்கும் மயிரிழைக்கும் சம்பந்தம் கிடையாது இவனுங்களுக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதாபிமானமற்ற மிருகங்கள் இன்னைக்கு சேர்ந்து அந்த காசா மக்களை பட்டினின்ற பேர்ல கொல்ல போறானுங்கன்ற செய்திகளும் வந்திருக்குது. இறைவன் தான் பாதுகாக்கணும். எப்படி நம்ம சொல்றதுன்றது தெரியல. என்னை யாரு கேட்பா? என்னை ஏதாவது அரபு நாடுகள் கேட்டுருவானுங்களா? வெக்கம் கெட்ட கோழை அரபு நாடுகள் நம்மளை கேட்டுருமா? எவன் நம்மளை கேட்பான்? நம்ம நான் பண்றதை பண்றான், அவன் அந்த மக்களை அழிச்சு கொல்றான், எவன் கேட்கறான்றதை பார்க்கிறன்ற மாதிரி இன்னைக்கு ஒரு உச்சக்கட்ட திமிருல ஆடிக்கிட்டு இருக்கிறானுங்க இஸ்ரேல்ன்ற செய்திகளை பார்க்க முடியுது. ஸோ இந்த நிலையில தான் அந்த ஏட்டுச்சுரைகை கறிக்கு உதவாது, அதே மாதிரி வந்து இந்த அரபு நாடுகள் 57 அரபு நாடுகள் இருக்கிறானுங்க, அவர்கள் யாருமே பாலஸ்தீன மக்களுக்கு உதவ மாட்டாங்கன்றது நமக்கு தெளிவா தெரியுது. இந்த நிலையில இந்த கப்பல் படம் ஒண்ணு கீழே போடுறேன் பாருங்களேன். இந்த கப்பல் இத்தாலியோட ஒரு தன்னார்வலர்கள் அமைப்பு இருக்கிறாங்க, ஃப்ரீடம் ஃப்ளோட்டியா அப்படின்ற ஒரு அமைப்பு. இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு 12 பேர் சேர்ந்த குழு என்ன பண்றாங்க, இந்த கப்பல்ல பயணிச்சு இப்ப காசாவை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த கப்பல்ல என்ன இருக்குன்னா மருந்து, மருந்து, தண்ணீர், உணவுன்னு எல்லா அடிப்படை உதவிகளுமே இருக்குது இந்த சின்ன கப்பல்ல. இதை என்னன்னா காசாக்குள்ள கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இத்தனை லட்சம் பேருக்கு இந்த உணவுகள் பத்துமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பத்தாது. ஆனா இது ஒரு முன்னுதாரணமா மத்த அந்த அரபு அடிமை நாடுகளுக்கெல்லாம் முன்னுதாரணமா அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா காசால தான் இப்ப வந்து சுத்தி வளைச்சிருக்கிறீங்களா, அந்த மக்களுக்கு உணவு தண்ணீர் கொடுக்க முடியாத அளவுக்கு, நான் கடல் வழியா வந்து கொடுக்குறேன், நீ என்ன பண்றன்றதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு உயிரை பணயம் வச்சு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்த அவங்க இப்பதான் பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி கப்பல் வந்து வந்திருந்தது. அப்ப இஸ்ரேலிய இந்த கோழைகள் ராணுவம் அந்த கப்பல் மேல அன்னைக்கு ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தியிருந்தாங்க, மிசைல் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அதை மீறி தான் அந்த கப்பல் வந்து காசாக்குள்ள கொடுத்துட்டு போனுச்சு. ஸோ இன்றைக்கு அதே ஒரு வேலையை இன்னைக்கு இந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டியான்ற அமைப்புல சேர்ந்த 12 தன்னார்வலர்கள் உயிரை பணயம் வச்சு இந்த வேலையை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஓரிரு தினங்கள்ல காசாவை வந்து நெருங்கிடுவாங்க. ஸோ உடனே காசா மக்களுக்கு இந்த உணவு விநியோகம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி பார்த்தாலும் காசால 22 லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஆனா இவர்களுக்கு இந்த உணவு பத்தாது. மற்ற நாடுகளுக்கு நாங்க முன்னுதாரணமா இருப்போம். எங்களை பார்த்துட்டு மற்ற அரபு நாடுகள் எல்லா நாடுகளும் இந்த கடல் வழியா உணவை ஒண்ணு கொண்டு வந்து சேர்க்கணும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்ன்ற ஒரு மிகப்பெரிய முனைப்புல மனிதாபிமானம் உள்ள இந்த 12 மனிதர்கள் இன்னைக்கு அந்த கப்பல்ல வந்துகிட்டு இருக்கிறாங்க. காசாக்கு தேவையான உணவை கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, உடனே 2 ட்ரோன்களை அந்த கப்பல் மேல பருந்துகள் மாதிரி வட்டமிட்டு அந்த மக்களை பயமுறுத்திருக்கிறானுங்க. நாங்க உணவு கொடுக்காம வச்சிருக்கிறோம், நீ யாரு, நீ எதுக்கு அந்த மக்களுக்கு உணவு கொண்டு போற அப்படின்ற ஒரே ஒரு அராஜகத்தை பண்ணிருக்கிறாங்க. உடனே அந்த மக்கள் சொல்லிட்டாங்க, நீ என்னதான் ட்ரோன் அனுப்புனாலும் சரி நாங்க பயப்பட போறது கிடையாது, இந்த மக்களுக்கு தேவையான உணவை நாங்க கொடுத்தே தீர்வோம் அப்படின்ற மாதிரி அந்த கப்பல் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாருமே உலக மக்கள் எல்லாருமே அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா இது வந்து ஒரு மிக முக்கியமான வரலாற்றுல மிக முக்கியமான சம்பவம். இதை பார்த்துட்டு தான் பல மக்கள் இனிமேல் வந்து காசாக்கு கடல் வழியா உணவுகள் கொடுக்க போறாங்க. இவர்களுடைய இந்த முயற்சி வெற்றி அடைய வேண்டும்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சோ நிலவரம் இப்படி இருக்கிறப்ப ஹமாஸ் வச்சு செய்ய செய்யன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. நேத்துமே என்ன பண்ணிருக்கிறாங்க, கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேல துருப்புகளை நோக்கி நடத்திருக்காங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. உங்களுக்கு நாங்க தாண்டா கரெக்ட், எங்க மக்களை இனஅழிப்பு செய்யற உன்னை வச்சு நான் செய்யறேன்ற மாதிரி இன்னைக்கு ஹமாசுமே தரமான சம்பவங்களை பண்ணிருக்கிறாங்க. இப்ப ஜபாலியாவை எப்படியாவது பிடிக்கணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவம் ரொம்ப முற்றுகை இந்த மாதிரி தாக்குதல், நம்ம ரெண்டு மூன்று வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கோம்ல, ஜபாலியால தான் அதிகமான தாக்குதல் நடக்குது. ஸோ இன்னைக்கு ஜபாலியா பகுதியில் என்ன பண்ணிருக்கிறாங்க, 2 கட்டளை தளபதிகள் அங்க இருந்திருக்காங்க. சோல்ஜர்ஸ் கிடையாது, கட்டளை தளபதிகள். இஸ்ரேலுடைய மிக முக்கியமான கட்டளை தளபதிகள் ஜபாலியா பகுதிகளில் இருந்திருக்கிறாங்க. ஸோ இவனுங்களை நோக்கி இன்னைக்கு ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ட்ரோன்ல பாம்பை செட் பண்ணி நேரா கொண்டு போயிட்டு அவனுங்க தலைக்கு மேல நிப்பாட்டி அந்த பாம்பை கீழே போட்டிருக்கிறாங்க. அந்த சம்பவ இடத்துல இந்த 2 பேர்கள் கட்டளை தளபதியும் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள் இன்னைக்கு ஹமாஸ் சொல்லியிருக்கிறாங்க. உடனே இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல இவங்க 2 பேரும் படுகாயம் தான் அடைஞ்சிருக்கிறாங்க, கொல்லப்படலைன்னு சொல்லிட்டு நீ உருட்டு உருட்டுன்ற மாதிரி உருட்டி இருக்கிறாங்க. ஆனா ஹமாஸ் தெளிவா சொல்லிட்டாங்க, இந்த அட்டாக்ல 2 பேருமே கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள் வந்துருக்கு.
மாஷா அல்லாஹ், என்னன்னா நான் சொல்றேன்ல, தினம் தினம் ஹமாஸ் நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையாவும் இருக்குது, எப்படி அவங்க இப்படி இருக்கான்னு ஆச்சரியமாவும் இருக்குது. 600 நாளுக்கு மேல இந்த யுத்தம் போயிட்டு இருக்குது. இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, ஹமாஸே அழிச்சிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா இந்த 600வது நாள்லயும் ட்ரோனை பயன்படுத்தி கட்டளை தளபதிகளை கொல்றாங்கன்னா அவர்கள் ராணுவம் இன்னும் எவ்வளவு வலுவாக இருக்குதுன்றது மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. ஸோ இதை வந்து முதல் அட்டாக்கா பண்ணியிருக்காங்க. இரண்டாவது அட்டாக் வந்து காசால சுஜாயியா பகுதிகள், இதெல்லாமே வடக்கு காசால இருக்கிற பகுதிகள். இந்த சுஜாயியா பகுதிகள் மேல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பெட்டாலியன் அந்த சுஜாயியா பகுதிகளில் இருந்திருக்கு. இஸ்ரேல் ஒரு பெட்டாலியன் 12ல இருந்து 20 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன பண்றாங்க, அன்னைக்கு அவங்கள சுத்தி வளைச்சி ஹமாஸ் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல ஆனா யாரும் கொல்லப்படலை. உடனே அந்த ராணுவம் சிதறி போயிட்டு பக்கத்துல இருக்கிற வீடுகள் மேல தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க. ஸோ இதுதான்டா எங்களுக்கு வேணும், இதுக்கு தான்டா நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி ஹமாஸ் உடனே அந்த பங்கருக்குள்ள இருந்து வெளியே வந்து அந்த வீட்டை சுத்தி யாசின் 105ன்ற அந்த ராக்கெட் லாஞ்சர் வகையான ஏவுகணைகளை வச்சு அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மேலதிகமா அங்க ஓடக்கூடிய இஸ்ரேலிய துருப்புகள் மேல துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. ஸோ இதுல பல பேர் கொல்லப்பட்டிருக்கலான்ற செய்திகள் வருது. ஆனா அதுல மெயினா ஒரு விஷயம் ஒண்ணு பண்ணிருக்கிறாங்க ஹமாஸ். என்னன்னா, பல பேர் கொன்னு பல பேர் ஓடிட்டாங்க. ஆனா உயிரோட இருந்த ஒரு இஸ்ரேலிய துருப்பை இன்னைக்கு பணைய கைதியா கொண்டு போயிருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. ஆல்ரெடி ஹமாஸ் கிட்ட 58 பணைய கைதிகள் இருக்கிறாங்க. இதுல 59வது பணைய கைதியா இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவனை இன்னைக்கு கொண்டு போயிருக்கிறாங்கன்ற சூப்பரான இன்னைக்கு விஷயத்த ஹமாஸ் பண்ணிருக்கிறாங்க. சோ சம்பவம் இங்க எதுவும் முடிஞ்சிருச்சானா இல்ல. உடனே ஜபாலியா பகுதிகள், கிழக்கு பகுதிகளில் ஒரு மெர்கவா டேங்க் வந்திருக்குது. அந்த மெர்கவா டேங்கையுமே இன்னைக்கு யாசின் 105ன்ற ராக்கெட் லாஞ்சர் வகையான ஏவுகணைகளை வச்சு அந்த டேங்க் அழிச்சிருக்கிறாங்க. அந்த டேங்க்ல இருந்த 5 பேருமே இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மேலதிகமா கான் யூனிஸ்ல 2 புல்டோசர்கள் இருந்திருக்குது. அந்த 2 புல்டோசர்களையுமே வெடிகுண்டு தாக்குதல்கள் நடத்தி அந்த 2 புல்டோசரையும் அழிச்சிருக்கிறாங்க. அந்த 2 புல்டோசருக்குள்ள இருந்த டிரைவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. கடந்த 24 மணி நேரத்துல ஒரு மெர்கவா டேங்க், 2 புல்டோசரு, 25 இஸ்ரேலிய துருப்புகள், மேலதிகமா 2 கட்டளை தளபதிகள், அப்புறம் ஒருத்தவரை ஹாஸ்டேஜா கொண்டு போயிருக்கிறாங்க ஹமாஸ். சம்பவங்களை இன்னைக்கு சிறப்பா செஞ்சிருக்கிறாங்கன்ற செய்திகள் பார்க்க முடியுது. மேலதிகமா ஹூதிகள் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நேற்று பெலஸ்டிக் மிசைல்களை இஸ்ரேல இருக்கிற டெல் அவிவ், அப்புறம் ஜெருசலேம் இந்த முக்கியமான பகுதிகளில் நேற்று நடத்திருக்கிறாங்க. இந்த 2 இடங்கள்ல 136 கிராமங்கள், நகரங்கள் என்ன அந்த இடத்துல உள்ள மக்கள் எல்லாருமே உயிரை கையில புடிச்சிட்டு இன்னைக்கு பங்கருக்குள்ள ஓடி ஒளிஞ்சிருக்கிறாங்கன்ற செய்திகள் பார்க்கப்படுது. அதாவது ஹூதிகள் அடிச்ச அந்த பெலஸ்டிக் மிசைல்கள் சைரன் ஒலி எல்லா இடத்துலயும் எழுப்பப்பட்டிருக்கு. 136 கிராமங்கள் நகரங்கள்ல எழுப்பப்பட்டிருக்கு. உடனே அந்த மக்கள் எல்லாமே உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இந்த கோழைகள் பங்கருக்குள்ள ஓடி ஒளிஞ்சிருக்கிறாங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. உடனே இஸ்ரேலோட எதிர்கட்சி தலைவர் என்ன பண்ணிருக்கிறாரு, ஐயோ இந்த போரை நிறுத்தி தொலையா, இந்த போர்னால நம்ம மக்களுக்கு தூக்கம் கூட இல்ல, தூக்கம் கெட்டு போகுது, அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்து உறங்கி 600 நாளுக்கு மேல ஆகுது, ஹூதிகள் எந்த நேரத்துல நம்ம அடிப்பாங்கன்னு தெரியல, அவர்கள் எந்நேரம் நம்ம தாக்குவான், உடனே இந்த யுத்தத்தை நிறுத்தியா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாமே கொக்கரிச்சுக்கிட்டு இருக்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இஸ்ரேல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு அதிகாரப்பூர்வமா வந்த செய்தி தான். என்னன்னா, இப்போ இஸ்ரேல் ராணுவத்துல பல பேர் கொல்லப்பட்டாங்க. ஹமாஸ் வச்சு அழி அழின்னு அழிச்சிட்டாங்க, சாகடிச்சிட்டாங்க. இன்னும் பல பேர் வந்து பைத்தியமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பல பேர் வந்து யுத்தத்துக்கே நான் வரல அப்படின்ற மாதிரி ரிசைன் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. பல கட்டளை தளபதிகள், ராணுவ தளபதிகள் எல்லாருமே. ஸோ இந்த நிலைமையில தான் என்ன பண்றாங்க, இஸ்ரேலுடைய பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன பண்றான், இப்ப ராணுவத்துக்கு ஆள் இல்லைன்ட்டு அங்க இஸ்ரேல்ல இருப்பானுங்களா சாதுக்கள், மதகுருக்கள், அவர்களை அந்த ஆன்மீகவாதிகள்லாம் இருப்பாங்களா, அவர்களை இன்னைக்கு நான் யுத்தத்துல கூப்பிட போறேன்னு சொல்லிட்டு சாமியார்களை பிடிச்சி இந்த யுத்தத்துல போடணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவங்களோட பாராளுமன்றத்துல ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்கிறான். அதாவது என்னன்னா, இப்ப யுத்தம் பண்றதுக்கு இஸ்ரேல்ட்ட ஆளு கிடையாது. அதுக்காக அங்க இருக்கிற அந்த யூதர்கள், அந்த சாமியார்கள் இருப்பானுங்களே, அவனுங்களை புடிச்சு வச்சு இன்னைக்கு யுத்தம் செய்யணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை பெஞ்சமின் நெத்தன்யாகு பாஸ் பண்ணியிருக்கிறான் அந்த பாராளுமன்றத்துல. உடனே இந்த யூதர்கள் அந்த அந்த சாமியார்கள் கூட்டம் எல்லாம் சேர்ந்து ஒரு கட்சி ஒண்ணு வச்சிருந்தாங்க. அதை நம்ம டீப்பா உள்ள போக வேணாம், அவங்க என்ன பண்றாங்கன்னு மட்டும் பார்க்கலாம். அவர்களும் பல இடங்கள்ல ஜெயிச்சிருந்தாங்க. பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட ஒரு கூட்டணி அமைச்சுதான் அவர்களும் அந்த ஆட்சியில தான் பிடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த கட்சி இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு, ஐயோ இவனுங்க என்ன நம்மளையும் சண்டைக்கு கூப்பிடுறாங்க, நீ வேணா சண்டைக்கு வான்ற மாதிரி நம்மளையும் நம்ம சும்மா இருந்த சாமியார் கூட்டத்தையும் நீங்க கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணிருக்கிறாங்க, இனிமேல் இவன் சரிப்பட்டு வர மாட்டான், இந்த ஆட்சியை கலைச்சு விட்டுருவோம், காமெடி பண்றானுங்க, அவ்வளவுதான். இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட ஆட்சியை கலைச்சு விட்டுருவோம், நம்ம வேணா நம்மளையும் வாருக்கு கூப்பிடுறான், இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஒரு 4 எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாம் சேர்ந்து இன்னும் ஓரிரு வாரங்கள்ல இந்த பாராளுமன்றத்தை கலைக்கிறதுக்கான பிளானை போட்டிருக்கிறதா சில செய்திகள் அதிகாரப்பூர்வமா வந்திருக்கு. அதாவது இந்த சாதுக்களை வாருக்கு கூப்பிடுறான்னு சொல்லிட்டு இந்த சாமியார்களை கூப்பிடுறான்னு இந்த 4-5 கட்சிகள் சேர்ந்து இன்னைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாவோட ஆட்சியை கலைக்க போறோம் அப்படின்ற மாதிரி சில செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. இது என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இப்படி ஒரு காமெடியான விஷயம் நடந்திருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. கடைசியா ஈரான். இப்ப அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா ஈரானை ரொம்ப டார்கெட் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடிக்கிறது மீன்ஸ் என்னன்னா ரொம்ப இது பண்றாங்க, உங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாது, என்கிட்ட தான் அணு ஆயுதம் இருக்கணும், அது வரைக்கும் உங்ககிட்ட நான் பிரச்சனை பண்ணிட்டே இருப்போன்ற மாதிரி அமெரிக்கா ரொம்ப ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. 2, 4 அந்த மீட்டிங் எல்லாம் கூட வச்சிருந்தாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா என்ன சொல்றாங்க, நீ அணு ஆயுதம் வச்சிருக்காத, ஆனா அணு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணு, இந்த மின் உற்பத்தி பண்றது இதெல்லாம் நீ வேணா அணு யூஸ் பண்ணி பண்ணிக்கோ, ஆனா அணு ஆயுதம் வச்சுக்க கூடாதுன்ற மாதிரி அமெரிக்கா சொல்றாங்க. ஆனா ஆல்ரெடி ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, இதுதான் எழுதப்படாத உண்மையாகவும் இருக்குது. இதை எல்லாத்தையுமே அணு ஆயுதத்தை கிரியேட் பண்ணி அவங்க பங்கருக்குள்ள ரெடியா வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இப்ப இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதம் இருக்குது. இஸ்ரேல ஒரு 3 முறை இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுல இருந்து 3 முறை இது ஈரான் வந்து இஸ்ரேல் அடிச்சிருக்கு. அணு ஆயுதம் கொண்ட ஒரு நாடை இவ்வளவு பலமா அவங்க ஈரான் அடிக்கிறாங்க அப்படின்னா இவங்க ஒரு பேக்கப் எல்லாம் அடிச்சிருக்க மாட்டாங்க. இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்க முடியும் ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்ற மாதிரி. சோ இது வந்து இந்த அமெரிக்காவுக்கு தெரியாது.
நீ தயாரிச்சிடக்கூடாதுன்றதுக்காக பயப்படுறாங்க. ஸோ இதனாலதான் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷரை ஈரான் கிட்ட போட்டிருக்காங்க. நேத்தி என்ன பண்ணிருக்காரு, ஈரானுடைய உச்சக்கட்ட ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி, அதாவது அந்த நாட்டினுடைய பிரதமர் இருக்காருல்ல மசூத் பெசெக்ஷன், அவருக்கு மேல உள்ளவர் தான் இந்த உச்சக்கட்ட தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி. இவர் என்ன சொல்றாரு, அணு ஆயுதம் நான் வச்சுப்பேன், நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் இந்த அணு செறிவூட்டுற விஷயத்தை, இந்த யுரேனியத்தை நான் செறிவூட்டியே தீருவேன், உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்கிங்க மிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப்ன்ற மாதிரி நேற்று ஆயத்துல்லா அலி கமேனி ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கிறாரு. அந்த மீட்டிங் ஒண்ணும் இல்லை, இந்த ஈரானை கட்டியமைச்ச ஆயத்துல்லா கமைனி அவருடைய நினைவு நாள்ல இவர் பேசியிருக்கிறாரு, உச்சகட்ட தலைவராக இருக்கிற ஆயத்துல்லா அலி கமைனி. அது இல்லாம அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய மிரட்டலை கொடுத்திருக்கிறாரு, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, நான் அணு ஆயுதத்தை கண்டிப்பா தயாரிச்சு தீர்வேன்ற மாதிரி நேற்று இந்த மனிதர் பேசியிருக்கிறாரு. அணு ஆயுதம் இருக்கிற இரண்டாவது நாடா முஸ்லீம் நாடா இவர்கள் தான் இருக்கிறாங்க. முதல் நாடு யார் இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இருக்குது. பாகிஸ்தான் கிட்ட நிறைய அணு ஆயுதங்கள் இருக்குது. இவனுங்கெல்லாம் இந்த யுத்தத்துக்குள்ள வந்திருந்தாங்கன்னா என்னைக்கு இஸ்ரேல தரமட்டமா அழிச்சு இந்த போரை நிப்பாட்டி இருக்கலாம், அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. நம்ம அரபு நாடுகள் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைச்சிட்டு போனோம். இந்த நிலையில ஈரான் கிட்டையும் அணு ஆயுதம் இருக்குது. ஈரான் தான் இப்ப கொஞ்சம் நஞ்சமா இந்த ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸஸ், அந்த ஹூதிகள் ஹிஸ்புல்லாக்களை வச்சு பாலஸ்தீன மக்களை கொஞ்சமாவது காப்பாத்திட்டு இருக்காங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. எது எப்படி போனாலும் ஈரான் மக்களுக்காக துவா செய்யுங்க, பாலஸ்தீன மக்களுக்காக துவா செய்யுங்க, காசாக்காக துவா செய்யுங்க, அந்த ஹமாஸிற்காக துவா செய்யுங்க. உங்களுடைய துவாக்கள் தான் இனிமேல் அந்த மக்களை காப்பாற்ற போகுதுன்றதை ஆழமா நம்புங்க. நீங்க கேட்கிற எந்த துவாவையும் அல்லாஹ் நிராகரிக்க போறது இல்லை, எல்லாத்தையும் உன்னிப்பா அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான்றதை நம்புங்க இன்ஷா அல்லாஹ். எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், நான் அந்த மக்களும் நம்மளை போல நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீன் சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.